அழைத்து கொண்டு அஹ் போரு அந்த ஓய்வு காலம் முடிஞ்ச உடனேயே போற ஆரம்பிக்கணும் என்கின்ற நோக்கத்துல அந்த கூட்டத்தார்களை கூட்டிட்டு ப கிளம்பிடுறாங்க. போருக்காக வேண்டி அந்த படைகளை திரட்டி கொண்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அங்கிருந்து ஒரு மனிதர் வர்றாரு, அவரும் குதிரையில வர்றாரு. பின்னாடியே வேகமாக முஆவியா ரலியல்லாஹு அவர்களை பின்னாடி வேகமாக விரட்டிக்கிட்டே வர்றாரு. விரட்டிக்கிட்டே வந்து முஆவியாவை எங்க போறீங்க என்பதாக கேட்கிறார். முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், போருக்கான ஒப்பந்த ஓய்வுக்கான ஒப்பந்த காலம் முடிவடைய முடிவடை முடிவடைய போகிறது. அது முடிஞ்ச உடனேயே போர் ஆரம்பிப்பதற்காக வேண்டி நான் படைகளை கூட்டிட்டு போறேன் என்பதாக அவங்க சொல்லும் பொழுது அந்த மனிதர் சொல்றாரு, போருக்கான ஓய்வு காலம் முடிந்த உடனே முடிந்த உடனே தானே நீங்க போருக்காக வேண்டி கிளம்பணும். அந்த காலமே இன்னும் முடிவடைய, அந்த ஓய்வுக்கான அந்த நேரமே இன்னும் முடியாம அதற்கு முன்னாடியே எதுக்கு நீங்க போருக்காக வேண்டி மக்களை அழைத்து செல்றீங்க? இது வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் காட்டி தந்த வழிமுறை இல்லையே. ஒரு ஒப்பந்தத்தை நீங்க மீறுறீங்க, அப்போ உங்களிடத்துல பேணுதல் இல்லையே. பேணுதல் இல்லை அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வுடைய உதவி உங்களுக்கு எப்படி கிடைக்கும் என்பதாகெல்லாம் அந்த மனிதர் முஆவியா ரலியல்லாஹு அவர்களிடத்துல இந்த செய்தியை சொன்னதுல சொன்ன உடனேயே ஹஸ்ரத்னா முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் தான் அழைத்து சென்ற அத்துணை படைகளையுமே அப்படியே திரும்புங்க என்பதாக திருப்பி கூட்டிட்டு வந்தார். இப்ப இந்த வரலாறுல நமக்கு என்ன தெரியுது அப்படின்னு சொன்னா, பேணுதல் என்பதை அல்லாஹ் விரும்பக்கூடியவனாக இருக்கிறான். ஒரு ஒப்பந்தம் போடுறோம் அப்படின்னு சொன்னா அந்த ஒப்பந்தத்துல நாம் என்ன சொன்னோமோ அதை பேணுதலாக செய்வதை அல்லாஹ் விரும்புறான். அதே போன்று எல்லா நிலைகளிலேயுமே நம்ம குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், நம்முடைய பொருளாதாரமாக இருக்கட்டும், நம்முடைய சொந்த பந்தங்கள் உறவுகள் இடத்துல நாம இருப்பதாக இருக்கட்டும், ஏன் தனிப்பட்ட முறையில நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கட்டும், பேணுதலை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவசியமாக சொல்லிக் கொடுக்கிறார். அப்ப இந்த இடத்துல அந்த மனிதர் சொன்ன ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, போருக்கு உண்டான ஓய்வு காலம் இன்னும் இருக்கும் பொழுது நீங்க இப்படி படையை கூட்டிட்டு போறீங்களே, இது பேணுதலான்னு சொல்லி கேட்டார். உடனேயே முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் அந்த மனிதரை என்ன வேணாலும் சொல்லியிருக்கலாம், உன் வேலையை பாருன்னு சொல்லியிருக்கலாம், இல்ல கேட்காம அவங்க மறுபடியும் அந்த படைகளை கூட்டிட்டு போருக்கு போயிருக்கலாம், இல்ல இது உனக்கு தேவையா என்பதாக என்ன செஞ்சிருக்கலாம், அவரை சொல்லியிருக்கலாம். ஆனா எந்த விதமான பதிலும் பேசாமல் உடனடியாக அவர்கள் அந்த கூட்டி சென்ற அந்த கூட்டத்தை திரும்பினாங்க அப்படின்னு சொன்னா ஒரே ஒரு காரணம் தான், இதுல பேணுதல் இல்லை. ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எதை செய்தாலும் அதை உண்மையாகவும் அதை பேணுதலோடு செய்து முடிப்பாங்க. அது அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் விரும்புகின்ற காரணத்தினால் இந்த ஒரு செய்தியை, இந்த ஒரு செயலை ஹஜ்ரத்னா முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் செய்தார்கள் என்பதாக நாம் வரலாறுல பார்க்கிறோம். அப்போ கண்ணியமிக்க